கடை திறந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? இது வீட்டுக்கு இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். இது பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்தேங்க. கடை கீழே வந்து இந்த பாஸ்மதி தூக்கடா 60 ரூபா கிலோ. இது இப்போ வந்து நான் எங்கள் கடை பக்கத்தில் வாங்கினது. வீட்டு பக்கத்தில் கீழே 60 ரூபா கிலோ. எங்கள் கடை பக்கத்தில் பாஸ்மதி தூக்கடா வந்து எனக்கு வந்து 45 ரூபா கிலோன்னு கிடச்சிருக்கு. 3 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இன்றைக்கி இவருக்கு வந்து வெஜ் புலாவ் கேட்டிருக்காரு. அது 3 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். வேறு சாப்பாடு இருக்குது, அதை வச்சு நம்ம பிரியாணி பண்ண நல்லா இருக்காது. பிரியாணினா சிக்கன் பிரியாணி இல்லை, வேறு மாதிரி ஒரு மாதிரி சாதா பிரியாணி வச்சுக்கோங்களேன். அது வாங்கியாச்சு. அப்புறம் நமக்கு எவ்வளோ லாபம்? 1 கிலோ பின்னாடி 15 ரூபா லாபம்னா 3 15 எவ்வளோ ஆச்சு? 45 ரூபா லாபம் நமக்கு இந்த அரிசி பின்னாடி. சரிங்களா? பின்ன அதுக்கப்புறம் நான் எப்பவுமே இந்த பருப்பு எதுக்கு வாங்குறேன்னா, துவரம் பருப்பு எனக்கு வேகறதுக்கு டைம் ஆகும். எனக்கு டைம் இருக்குது பார்த்தீங்களா? பாசி பருப்பு வாங்குவேன், இல்லைன்னா இந்த பருப்பு தான் எப்பவுமே வாங்குவேன். டக்குன்னு வெந்துடும். குக்கரும் வேண்டாம், ஒரு சட்டியில் வச்சாலும் டக்குன்னு வெந்துடும். முட்டை 6 முட்டை வாங்கலான்னு போனேன். எங்கள் விஸ்கிக்கும் இவருக்கு வேணும். அந்த கடை நான் மணி 10:30 ஆகிட்டு எல்லாம் எடுத்து வைக்கிற நேரத்தில் 2 முட்டை தான் கிடச்சி. 2 முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. பின்ன இது வந்து ப்ரௌன் மூங், இது நாளைக்கு காலையில் சுண்டலுக்கு. பின்ன 1/2 லிட்டர் பால் வாங்கியாச்சு, 1/2 லிட்டர் தயிர் வாங்கியாச்சு. பின்ன 100 கிராம் வந்து காஞ்ச மிளகா வாங்கினேன். எனக்கு இந்த காஞ்ச மிளகா வந்து நான் சிலப்போ வறுத்து அரைச்சி நான் குழம்பு வைப்பேன் பார்த்தீங்களா? அதுக்கு நான் மோஸ்ட்லி ஆகும் தாளிக்கிறதுக்கு, சுண்டல் தாளிக்கிறதுக்கு, என்ன எந்த ஒரு காய்கறி தாளிச்சாலும் 2 2 மிளகா பிச்சு போடுவேன். இந்த மணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பின்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது க்ளீனிங் க்ளீன். நான் வந்து இப்போது 10-15 வருஷம் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து 95 ரூபா. ஃபஸ்ட்டு எங்கள் பெரிய பையன் பெரிய பாட்டில் வாங்கி தருவார். 2-3 மாதம் வரும். இப்போ தீர்ந்து போய் ஒரு மாதம் ஆகுது. இது வந்து இப்போ இது 95 ரூபா. எங்கள் பெரிய பையன் பெருசு டிமார்ட்டில் வாங்குவார். இது நான் இப்போ ஒரு மாதமாக மூஞ்சியில் சோப்பு போட்டு போட்டு மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி கருத்து போய் இப்படி வளையம் வளையமாக ஒரு மாதிரி எப்படி சொல்லிட்டேன், சுருக்கு சுருக்காகிட்டு. நான் வந்து எந்த மூஞ்சிக்கு க்ரீமு சோப்பு எதுவுமே போட மாட்டேன். இது மட்டும் போட்டு மூஞ்சை கழுவிட்டு ஒரு குங்குமத்தை வச்சு போய்கிட்டே இருப்பேன். இப்போ மூஞ்சை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒரு மாதமாக இது 100 ரூபா வேஸ்ட்டாக போகுது. நமக்கு எதுக்கு நம்ம 100 ரூபா செலவு பண்ணணும்? எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், எவ்வளவோ பைசா போகுது. ஆனால் எனக்குன்னு வரும்போது தான் நான் எதுவுமே வாங்க மாட்டேன். எனக்குன்னு வாங்கி தந்தது வெறும் என் பசங்க மட்டும்தான். எனக்கு என்ன வேணும், ட்ரெஸ் ஆகட்டும், செப்பல் ஆகட்டும், எங்கள் பெரிய பையனை பார்த்து பார்த்து செய்வார். மம்மிக்கு ஃபேஸ் வாஷ் தீர்ந்துட்டு, மம்மிக்கு இந்த சோப்பு தீர்ந்துட்டு, மம்மிக்கு செப்பல் தீர்ந்துட்டு, மம்மிக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும் அப்படின்னு சொல்லி செய்வார். இப்போ எங்கள் பையன் விட்டுட்டு போன பிறகு எங்கள் பையன் வாங்கி கொடுத்து பெருசு என்கிட்ட இருந்தது. அவர் போய் இப்போ அவங்க வேறு இடத்துல தனியாக இருக்காங்க. பேத்தி ஸ்கூல் பிரச்சனைனால வரப்போ ட்ராவலிங் கஷ்டமாக இருக்குன்னு எங்கள் பையன் வாங்கி கொடுத்த இது வந்து முடிஞ்சிட்டு போன மாதமே. அதனால இன்றைக்கி மனசு வந்து ஆற மாட்டேங்குது. 95 ரூபா வாங்கியாச்சு. இங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படி கருப்பாயிட்டு. எனக்கு வயசு 52 வயசு ஆகுது. 52 வயசு உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து உற்சாகம் 18 வயசு பொண்ணுக்கு எப்படி உற்சாகம் இருக்கும் அந்த மாதிரி நான் வந்து வேலை செய்கிறேன், அந்த மாதிரி ஓடுறேன். அதனால நான் தெம்பாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், எந்த நோய் நொடியும் இல்லை. இந்த ஒரு மாதமாக இது போடாதது கண்ணை பக்கத்தில் எல்லாம் அப்படி வந்து ஒரு மாதிரி டாட் டாட்டாக கருப்பு கருப்பாக முகமே ஃபுல்லாக கருப்பாயிட்டு. இன்றைக்கி என்ன ஆனாலும் நமக்கு நம்ம ஏதாவது 100 ரூபா செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு 95 ரூபா வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்குன்னு ஒரு ₹10 செலவு பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் பிள்ளைங்களுக்கும் செஞ்சுருவேன், பார்த்து பாராமல் எவ்வளோ பண்ணாலும் செஞ்சுருவேன், இவருக்கும் செஞ்சுருவேன். எங்கள் விஸ்கி கூட நான் செய்வேன். எனக்குன்னு நான் எனக்கு செய்கிறதுக்கு கை வந்து ஓப்பன் ஆகாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இத்தோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, love you, bye.